لا إله إلا الله.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்யும். அன்புக்குரிய பெரியவர்களே, ஒரு சமயம் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்டார்கள், அத்ததிரூன மனில் முஃப்லிஸ், முஃப்லிஸ் என்றால் யார் தெரியுமா என்று கேட்டார்கள். முஃப்லிஸ் என்றால் கையில் ஒன்றுமில்லாதவன் என்று பொருள். கையில் ஒன்றுமில்லாதவன் என்றால் யார் தெரியுமா என்று கேட்டார்கள். ஆறு சஹாபாக்கள் சொன்னார்கள், அல் முஃப்லிசு ஃபீனா மல்லா திர்ஹம லஹு வலா மத்தான். எங்களுக்கு மத்தியில் கையில் ஒன்றுமில்லாதவன் என்று சொன்னால் யார் கையில் காசு இல்லையோ காசு இல்லாதவன் தான் கையில் ஒன்றுமில்லாதவன் என்று சஹாபா பெருமக்கள் பதில் சொன்னார்கள். அக்கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃப்லிசு மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் என்னுடைய சமுதாயத்தில் கையில் ஒன்றுமில்லாதவன் என்றால் யார் தெரியுமா? மையாத்தி யௌமல் கியாமத்தி பி சலாத்தின் வ ஜக்காத்தின் வ சியாமி. நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு வருவான், தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, இல்லை பிற நல்ல செயல்கள் இவை அனைத்தையும் அவன் கொண்டு வருவான். மலை போன்ற நன்மைகளை குவித்து கொண்டு அவன் அல்லாஹ்விடத்தே வருவான். அப்படி வருகிற போது அவனால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள். அவர்கள் அங்கே வரிசைகரமாக நின்று கொண்டு அல்லாஹ்விடத்திலே புகார் சொல்லுவார்கள், இறைவா இவன் என்னை அடித்து விட்டான். இன்னொருவன் வருவான், இறைவா இவன் என்னை ஏசி விட்டான். இன்னொருவன் வருவான், இறைவா இவன் என்னுடைய பொருளை பறித்து கொண்டான். இன்னொருவன் வருவான், இவன் என்னை காயப்படுத்தி விட்டான். இப்படியே நிறைய பேர்கள் புகார் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குகிற போது யாரெல்லாம் என்னென்ன புகார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு பதிலளிக்கின்ற வகையில் இந்த மலை போன்ற நன்மைகளை குவித்து வந்தாலே அவருடைய நன்மைகளிலிருந்து அல்லாஹ் தஆலா கொஞ்சம் எடுத்து கொடுப்பான். இறைவா இவன் என்னை ஏசி விட்டான் என்று சொன்னால் சரி, இந்த பத்து நன்மைகளை நீ கொண்டு போ என்று இந்த நன்மைகளை எடுத்து அவனுக்கு கொடுப்பான்.
இவன் என்னை திட்டி விட்டான், என்னை அடித்து விட்டான் என்று ஒருவன் சொன்னால் நீ ஒரு பத்து நன்மையை கொண்டு போ என்று சொல்லுவான். இப்படி எத்தனை பேர் புகார் சொல்கிறார்களோ அத்தனை பேருக்கு இந்த நன்மைகளை எடுத்து கொடுத்து கொண்டே இருப்பான். கடைசியில் மலை போன்று நன்மைகளை குவித்து வந்த அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நன்மை எடுத்து கொடுக்கிற போது கடைசியில் ஒன்றுமில்லாமல் போய்விடும், எந்த நன்மையும் இருக்காது. ஆனால் புகார் சொல்லக்கூடிய மக்கள் இன்னும் இருந்து கொண்டிருப்பார்கள். இறைவா இவன் எனக்கு மோசம் செய்து விட்டான் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்னும் இருப்பார்கள். இனி அவர்களுக்கு எடுத்து கொடுப்பதற்கு இங்கே நன்மை இருக்காது. இப்பொழுது அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான்? புகார் சொல்லக்கூடியவர்கள் செய்த தவறுகள் இருக்கின்றனவே, அந்த தவறுகள் அந்த பாவங்களை கொஞ்சம் எடுத்து இவன் தலையில் போடுவான். நன்மைகளை குவித்து கொண்டு வந்தானே அவன் தலையில் இந்த பாவத்தை போடுவான். இப்படி பல பேர்களுடைய புகார்களை கேட்டு கேட்டு அவர்களுடைய பாவங்களை எல்லாம் எடுத்து இவன் தலையிலே போடுகிற போது இவன் பெரிய பாவ மூட்டையை சுமக்கக்கூடிய நிலையும் வரும். முதலில் எப்படி வந்தான்? மலை போன்று நன்மைகளை குவித்து கொண்டு வந்தான். தொழுகை இருந்தது, நோன்பு இருந்தது, ஜக்காத் இருந்தது, எல்லா நன்மைகளும் மலை போன்ற நன்மைகளை குவித்து கொண்டு வந்தவன் இப்பொழுது எப்படி போக வேண்டிய நிலை ஏற்பட்டது? பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டு போக வேண்டிய நிலை ஏற்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என் உம்மத்தில் கையில் ஒன்றுமில்லாதவன் இவன்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹுகூக்குல்லா ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் இருக்கிறது, மனிதன் மனிதனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளில் ஒருவரையும் தவறிழைத்து விட்டால் அல்லாஹ் தாலாவிடத்திலே அவன் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தாலா மன்னித்து விடுவான். ஆனால் மனிதன் ஒரு மனிதனுக்கு தீங்கிழைத்து அதை அல்லாஹ் தாலாவிடத்திலே மன்னிப்பு கேட்டால் ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். அந்த மனிதன் மன்னிக்காத வரையிலும் அல்லாஹ் தாலா மன்னிக்க மாட்டான். இது ஹுகூக்குல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒரு மனிதன் தவறிழைத்து விடுகிற போது அல்லாஹு தாலா அவன் மன்னித்தாலே தவிர அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான். எனவே உலகத்தில் வாழ்கிற போது சக மனிதர்களோடு நாம் வாழுகிற போது நன்மைகள் செய்ய வேண்டுமே தவிர யாருக்கும் எந்த கெடுதியும் செய்யக்கூடாது, எந்த ஒரு கெடுதலும் செய்யக்கூடாது. உண்மையான முஸ்லீம் யார்? பெருமானார் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமன் முஸ்லிமூன மிலிசானிஹி வயதி. நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் பிற முஸ்லீம்கள் அமைதி பெறுகிறார்களே அவன்தான் முஸ்லீம். பிற மனிதனுக்கு அமைதியை கொடுக்கக்கூடியவன், பிற மனிதனுக்கு நாவினாலும் கரத்தினாலும் அமைதியை கொடுக்கக்கூடியவன், நிம்மதியை தரக்கூடியவன் அவன்தான் உண்மை முஸ்லீம். எந்த தொந்தரவும் கொடுக்காமல் வாழுகிறானே அவன்தான் உண்மையான முஸ்லீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே உலகத்தில் வாழுகிற போது கூடிய மட்டிலும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை பெருமானார்கள் இங்கே வலியுறுத்துகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நன்றல் பாலிப்பார்.
சரி.